இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஐடி துறை வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருக்குது. என்னென்னு பார்த்தோன்னா, ஐடி துறை என்றாலே வந்துட்டு பல லட்சங்கள் வருஷத்துக்கு வந்து சம்பளம் வாங்குறவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரமிப்பாக பார்ப்போம் எல்லாருமே வந்துட்டு. எல்லோரும் பார்த்தோன்னா 10 லட்சம் வருஷத்துக்கு, 10 லட்சம் வருஷத்துக்கு, 15 லட்சம் வருஷத்துக்கு, 20 லட்சம், 25 லட்சம் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப இந்த சமூகமே வந்து அவங்கள ஆச்சரியமாக பார்க்கும். இப்போ பார்த்தா திடீர்னு பார்த்தா டிசிஎஸ்லேருந்து 12,000 பேரை வேலையை விட்டு நீக்கிறாங்கிறாங்க. இன்னொரு கம்பெனியில் பார்த்தா 10,000 பேருங்கிறாங்க, இன்னொரு கம்பெனி 8,000 பேருங்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டு ஒட்டுமொத்தமாக அப்படியே வேலையை விட்டு தூக்குறாங்க. அதுவும் பார்த்தா இப்போ அமெரிக்கா வந்து நமக்கு எதிராக வந்து 25% வரி விதிக்கிறப்ப வந்துட்டு அமெரிக்கா சார்ந்த தொழில்கள் ஐடி துறைகள்லாம் வந்துட்டு ஐடி தொழிலாக வந்துட்டு ஒரு பெரிய கேள்விக்குறியாகுது. இப்படியான சூழலில் வந்துட்டு இது பணி நீக்கம், உன்னை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னதும் வந்து குமுறி குமுறி அழுகிற அளவுக்கு அவங்களோட நிலமை இருக்குது. நமக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இது லட்சக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ணுறாங்க, அவங்க சேர்த்து வச்சுருக்க மாட்டாங்களான்ட்டு. அங்கே தான் வந்து அவங்க வந்து பெரிய தப்பு பண்ணிடுறாங்க. என்னென்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து அடித்தட்டு வர்க்கமாக இருப்போம், மிடில் கிளாஸாக இருப்போம், ஒரு நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிருக்கும். அப்படியே நம்மளோட பழக்க வழக்கங்களே வந்துட்டு ஒரு எலைட் வர்க்கம் மாதிரி மாற்றுறோம். எலைட் வர்க்கம்னா எப்படின்னா, நம்ம அடித்தட்டு வர்க்கம்னு பார்த்தோம்னா, ஒரு செல்ஃபோன் வாங்கினோன்னா அந்த செல்ஃபோன் வந்து எப்போ வந்து உடஞ்சி அல்லது ஒரு ஏதாவது ப்ராப்ளம் ஆகிட்டு வைரஸ் அஃபெக்ட் ஆகி இந்த மாதிரி இதுக்கு மேலே இதை பயன்படுத்த முடியாதுங்கிறப்ப தான் அந்த செல்ஃபோனை நம்ம மாற்றுவோம். வீட்டுக்கு ஒரு டிவி வாங்கினோம்னா அந்த டிவி எப்போயாவது கோடு கோடாக வந்துட்டு ஒரு டயத்துக்கு மேலே வந்து நம்மளால் பார்க்கவே முடியாது அப்படிங்கிறப்ப தான் அதை மாற்றுறதுக்கு போவோம். இந்த மாதிரி அல்லது நிறைய விஷயத்தை பார்த்தோம்னா நம்ம ஒன்றும் இல்லைங்க, டிவி ரிமோட்டு அதை எத்தனை பேர் தட்டு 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 தட்டுன்னு தட்டி தட்டி நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. இந்த மாதிரிலாம் வாழ்கிறதாங்க நம்ம அடித்தட்டு வர்க்கமோ நடுத்தர வர்க்கமோ. ஆனால் அந்த மாதிரி கொஞ்சம் திடீர்னுட்டு வந்து லட்சக்கணக்கில் சம்பளம் வரவும் நம்ம என்ன பண்ணிடுவோம்ட்டா, டிவி இஷ்டத்துக்கு வந்து டிவியை மாற்றுவோம், இஷ்டத்துக்கு ஏசி பார்த்தோன்னா நம்ம படுக்கை அறைக்கு மட்டும் போடுறது இல்லாமல் எல்லா ரூமுக்கும் ஏசியை போடுறது, எந்நேரமும் ஏசி ஓடிட்டே இருக்கும். நம்ம ஏசியை விட்டு என்னமோ நம்ம வந்து எப்படியோ ஒரு குளிர் பிரதேசத்தில் வாழ்கிற மாதிரியே வாழ்கிற மாதிரி போயிடுவாங்க. இந்த மாதிரி தங்களோட வாழ்க்கை முறை எல்லாத்தையுமே மாற்றிக்குவாங்க. ஒரு ஹோட்டலுக்கு போனால் ஒரு பெரிய ஹோட்டலில் சாப்பிட்றது, ஏன்னா எந்நேரம் பார்த்தாலும் பார்ட்டி பண்ணுறது, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு செலவழிக்கிறது, பிரம்மாண்டமாக செலவழிக்கிறது, ரொம்ப பந்தா பண்ணுறது. ஏன்னா அப்படிங்கிறப்ப வந்து நம்ம அந்த சேமிப்புங்கிறதே டோட்டலாக தொலைச்சிடுறது. சேமிப்பே பண்ணாமல் நமக்கு வந்து வேலை நிரந்தரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான ஒரு கால்குலேஷனில் போயிடுறாங்க. ஏன்னா நிறைய இஎம்ஐயில் வந்துட்டு கார் வாங்க, வீடு வாங்க, காரும் பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு காரு, டூ வீலர் அது இதுன்னு வாங்கி குவிக்கிறதுல கடைசியில் இஎம்ஐ வந்து கழுத்தை நெரிக்கும். அப்போ வந்துட்டு வேறு என்ன பண்ண, இஎம்ஐ கட்ட முடியாது, நிறையா கடன் இருக்கும், திடீர்னு வேலைக்கு போயிடுது, அடுத்த மாதத்துக்கே வந்துட்டு நம்மளை வந்து கடன்காரர் வந்து நிற்பாருங்க. அப்போ வந்து ஒரு தற்கொலை பண்ணுற சூழலுக்கு போயிடுது. ஆக நீங்கள் வந்து எவ்வளோ சம்பளமானாலும் ஒரு 10% 20% சேமித்து வைங்க. உங்களோட எதிர்காலங்கிறது அந்த சேமிப்பை நம்பி தான். ஏன்னா இதை மட்டும் மறந்துடாங்க, இல்லாட்டா நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க. எவ்வளோ வேணாலும் நீங்கள் சம்பாதிங்க, எவ்வளோ சேமிக்கிறீங்க, எவ்வளோ முதலீடு பண்ணீங்க, அதுதான் கணக்கு. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.